சூனியம் புரியவில்லையா? உன் அறிவுக்கு புலப்படவில்லையா? தெரிந்தவர்கள் உலகத்திலே லட்சோப மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள் முதற்கொண்டு இந்த உலகத்திலே அவர்களை பின்தொடர்ந்து வந்த எத்தனையோ உலமாக்கள் இருக்கிறார்கள். புரியாத விஷயமாகிய உனக்கு உன் அறிவுக்கு புரிந்தாத புரியாத இதை எடுத்துச் சென்று இதை எப்படி புரிவது? ஹதீஸில் வந்திருக்கிறது, குர்ஆனில் வந்திருக்கிறது என்று கேட்க எத்துணை முஸ்லிம்கள் தயார்? ஆமா, அது எப்படி அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு வர முடியும்? அது எப்படி இவர் விரும்புகிற மாதிரி நடத்த முடியும்? புகாரி பதிவு செஞ்சிருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஹதீஸ் இருக்கிறது. ஆம், அப்படி ஹதீஸ் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வைக்கப்பட்டதாக அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் ஒருவரே சொன்னாலும் இந்த ஹதீஸை தவறாக யாரோ ஒருவர் நுழைத்திருப்பார்.
நாங்க புதுசா சொன்ன கருத்தா இது? அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பேசுவார்கள். ரொம்ப உயர்ந்த தரஜா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு புக்கை வெளியிடுறாங்க. அந்த புக்கு என்ன புக்கு? அல் ஃபுர்கானு பைனா அவுலியாயி ரஹ்மானி வ அவுலியாயி ஷைத்தானி. ரஹ்மானுடைய தோழர்களுக்கும் ஷைத்தானுடைய தோழர்களுக்கும் இடையில் ஒரு தெளிவு, உனக்கு ஒரு புரிதல் அப்படின்னு ஒரு புக் எழுதுறாரு. அதுல பதினஞ்சாவது ஒன்பதாவது செய்தியா சொல்றாரு. என்ன சொல்றாரு? சூனியம் இஹ்தலஃபல் உலமாஉ ஃபீ அன்ன சிஹ்ர அல்லஹு ஹகீகத்துன் வ உஜூதுன் வ தஸீருன் ஹகீகியுன் ஃபீ கல்பில் ஆயான். சூனியம் என்பது உண்மையா என்பதிலும், அப்படி ஒன்று உண்டா என்பதிலும், ஒரு பொருளை வேறு பொருளாக சூனியத்தின் மூலம் மாற்ற முடியுமா என்பதிலும், அது முற்றிலும் கற்பனையா என்பதிலும் அறிஞர்களிடத்தில் கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அபு ஜாஃபர் இஸ்திர்பாதி என்பவரும் சூனியத்தின் அனைத்து வகைகளையும் மறுத்துள்ளார்கள். சூனியம் என்பது இல்லாத இருப்பது போன்று காட்டுவதும் பொய் தோற்றம் ஆகும். சூனியம் வைக்கப்பட்டவனுக்கு விஷத்தை கொடுத்தால் தான் அவன் சாவான், புகையை ஏற்றினால் தான் அவன் சாவானே தவிர சும்மா ஒன்றும் செய்ய முடியாது. அது ஊசியை போட்டா யாரும் சாவானே, அதுக்கே சூனியக்காரன் வேணும். அவர் எழுதுறாரு, அதை சூனியத்தால் ஒன்று உண்டாகுது, விஷத்தை கொடுத்து சாவடிக்க தான் முடியுமே தவிர வேற எதுவும் உண்டாகாது. அதே போல சூனியத்தின் மூலமாக அவர் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, அன்ன சாஹிர லா யஸ்ததியு பி சிஹ்ரிஹி. சூனியக்காரன் தன்னுடைய சூனியத்தால் ஒன்றும் முடியாது. கல்ப ஹகாயிக்கில் அஷ்யா, எந்த பொருளையும் மாற்ற முடியாது. ஃபலா யும்கினுஹு கல்பல் அஸா ஹய்யத்தன், கைத்தடியை பாம்பாக மாற்ற முடியாது. அதே போல ஒலா கல்பல் இன்சானி ஹிமாரன், மனுஷனுடைய உள்ளத்தை கழுத மாதிரி ஆக்க முடியாது. யாரு? இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க, இல்லாத இருக்கிற மாதிரி ஆக்க முடியாது, ஒருத்தனை சாவடிக்க முடியாது, விஷத்தை கூட செத்துருவான், ஏதாவது புகையை ஊத்துனா அது ஆயிடும், வேற ஒன்னால முடியாது. அதே மாதிரி மனிதனை கழுதை உள்ளமாக ஆக்க முடியாது, கைத்தடியை கூட பாம்பாக ஆக்க முடியாது.